எதிர்வரும் மின்சார கட்டண திருத்தத்தில் 25 விழுக்காடு முதல் 30 விழுக்காடு வரை கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் மேற்கொள்ளும் முயற்சியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன் நாட்டின் கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை DSA மறுபரிசீலனை செய்வதாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து, முந்தைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் IMF மேற்கொண்ட உடன்படிக்கைகளை அப்படியே செயல்படுத்துவதன் விளைவாக இந்த மின்சார கட்டண உயர்வு நிகழ்கிறது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள மீளாய்வுக்கு முன் மின்சார கட்டணத்தை உயர்த்தி நிபந்தனைகளை நிறைவேற்றும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது என்பது தெளிவாகிறது. கடந்த ஆண்டு லாபம் ஈட்டிய இலங்கை மின்சார சபை பிப்ரவரி மாதம் முதல் நட்டமடைந்து வருவதாகவும் அது 271 ரூபாய் 10 பைசா பில்லியன் அளவிற்கு இருப்பதாகவும் கூறி முன்பு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை கைவிடத் தயாராகிறது. தேர்தலுக்கு முன் 9,000 ரூபாய் மின்சார கட்டணத்தை 6,000 ரூபாய் வரையும், 3,000 ரூபாய் மின்சார கட்டணத்தை 2,000 ரூபாய் வரையும் 33 விழுக்காடு குறைப்பதாக வாக்குறுதி அளித்த அரசாங்கம் இப்போது மக்களை துன்புறுத்துவது ஜனநாயக விரோத செயல். இதற்கு முன்னரும் தற்போதைய மின்சக்தி அமைச்சர் உட்பட அரசாங்கம் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது என அறிவித்தபோதும் எதிர்க்கட்சியாக நாங்களும் மின்சார நுகர்வோர் அமைப்புகளும் எழுப்பிய குரலுக்கு பதிலளித்து பொது பயன்பாட்டு ஆணைக்குழு ஜனவரி மாதத்தில் 20 விழுக்காடு மின்சார கட்டணத்தை குறைத்தது. எனவே இந்த முறையும் மின்சார கட்டண உயர்வுக்கு எதிராக அனைவரையும் ஒன்றிணைத்து நாட்டின் மின்சார நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாக்க உறுதி பூண்டுள்ளோம்.